வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மிக்க மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணும், எல்லா பண்டிகைகளையும் ஆரோக்கியமா சந்தோஷமா கொண்டாடணும் அப்படின்னு வாழ்த்துறோங்க. ஏன்னு கேட்டா இந்த பண்டிகை காலத்துல கொஞ்சம் உடம்ப கவனிச்சுக்க மாட்டாங்க. அப்படி இல்லாம உடம்பையும் கவனிச்சுக்கிட்டு மனசையும் பக்குவமா வச்சுக்கிட்டு ஆசை ஆசையா எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடணும். அதுல குறிப்பா நாம இப்ப நவராத்திரி பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கிறோம். படியெல்லாம் வச்சு கொலு பொம்மைகளெல்லாம் அடுக்கி எங்கெங்க என்ன வைக்கணும்லாம் கத்துக்கிட்டோம். எந்தெந்த சாமி எந்த படியில வைக்கணுங்கிறதையும் குறிப்பா கத்துக்கிட்டோம். முதல் 3 நாள் நாம துர்கைக்காக அப்படின்னு பேசினோம் இல்லையா? அடுத்து மகாலட்சுமிக்காக. துர்கைக்காகவும் பாட்டெல்லாம் பாடிட்டோமே, ஜாகோ துமி ஜாகோ அப்படியெல்லாம் துர்கைக்காக பாடினோம். மகாலட்சுமிக்கு பார்க்கடல் தரும் கிருபாகரி பரிந்து எந்தன்னை ஆதரி மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வரமருள் மகாலட்சுமி. அவளுக்கும் பாடியாச்சு. சரஸ்வதிக்கு எனக்கு தெரிஞ்ச அவளுடைய நாம மாலைகள், அதாவது ஸ்படிக மாலை அணிந்திருக்கும் அவளை நாம மாலையாக, அவளுடைய நாமங்கள் எல்லாத்தையும் சும்மா ஒரு முத்து கோக்குறாப்புல கோத்து வச்சிருக்கேன். அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த நவராத்திரியில இருக்கிற சரஸ்வதிக்கு அதை அர்ப்பணிக்கிறேன். வாணி வீணா பாணி மதுகர வேணி வாக்வாதினி ரஞ்சனி பிரம்மாணி கமலலோச்சனி ஹம்சாசனி நித்ய கல்யாணி ஸ்வேதவர்ணி கமலாசனி ஸ்வேதாம்பரதாரிணி நிரஞ்சனி சுவாசினி முக்தாபரண பூஷணி சகல கலாவர்தினி காமினி அக்ஷர ரூபிணி நாதஸ்வரூபிணி வித்யாரூபிணி வரப்பிரதாயினி விதி காமினி விந்தியாவாசினி ஸ்படிக மாலினி விரிஞ்சி பத்னி மானினி மனஸ்வினி தருணி தபஸ்வினி அந்தர்வாகினி சரஸ்வதி பாரதி தேவி பாத நமஸ்தே நமோஸ்துதே. இது என்னுடைய எவ்வளவு முடிஞ்சதோ அவளுடைய நாமங்களை ஒன்னா சேர்த்து சொல்லணுங்கிற ஒரு ஆசை. ஆனா சொல்றதுக்கு அந்த வாக்வாதினியுடைய அருள் வேணும் அப்படிங்கிறது தான் நான் முதல்ல வேண்டிட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக துர்கையாச்சு, லக்ஷ்மியாச்சு, சரஸ்வதியாச்சு, இப்படி ஒத்தொத்தரையா சொல்கிற பொழுது பெண்ணினுடைய வலிமை எதுக்கு நிகர்?
யோசனை பண்ணி பாருங்க. மொத்தத்தில் வீக்கர் செக்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆங்கிலத்தில் சொன்னால் நம்ம அதை நம்பிடுறோம். இல்லை, ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு நிகரான வலிமை உண்டு. எந்த நேரத்தில் காட்டணும் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும். இல்லாட்டா ஒரு துர்கையால இத்தனை அசுரர்களை கொல்ல முடியுமா? ஒரு மகாலட்சுமியால ஒரு ரத்த பீஜனை அழிக்க முடியுமா? ஒரு சரஸ்வதியால பண்டாசுரனை அழிக்க முடியுமா? இதுதான் நம்மளுடைய அந்த நம்ம பாரம்பரியத்துல நிறைய ராட்சசன், நிறைய தேவிகள் எல்லாம் சொல்ற பொழுது முதல்ல கன்ஃபியூஸ்டா இருக்கிறாப்புல இருக்கும். இது எல்லாமே ஒரு பராசக்தி. எந்த தேவியானவள் எல்லா உயிர்களிலும் சாந்தி ரூபிணியாக இருக்கிறாளோ, எவ சாந்தியா இருக்காளோ அவளே சண்டமாருதமாவும் இருப்பா. சாந்தி அப்படின்னா திடம். ஸோ அப்படி ஒரு ஒரு ரூபமா இருப்பவளும் அவள் தான் அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு குழந்தைகளுக்கு எப்படி சொல்றது? இதுலேயும் அம்பாள் இருக்கா, அதுலேயும் அம்பாள் இருக்கா, அதுலேயும் சக்தி இருக்கா, அதுலேயும் சக்தி இருக்கான்னுட்டு எல்லாத்துலேயும் சக்திங்கிற போது காணுமிடம் எல்லா இடத்துலையும் சக்தி. பாரதியார் அதை சொன்னார் இல்லையா, எங்க நான் பார்க்குறேனோ எல்லா இடத்துலையும் சக்தி சக்தி சக்தியாக நிறைந்திருக்கிறாள்னுட்டு. அந்த சக்தியை கொண்டாடுறது தான் இந்த நவராத்திரி. நாமளும் ஒரு ஒரு நாளா எத்தனை ராட்சசர்கள் பார்த்தோம். மது கைடபர்லேருந்து ஆரம்பிச்சு சண்டமுண்டர்கள், ரத்த பீஜன், தூம்ரலோச்சனன், சும்ப நிசும்பன் இப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்தோமே. அப்ப இந்த நவராத்திரியில அசுர சகாப்தம் முடிந்து விட்டதா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னாக்கா இருங்க பதில் சொல்றேன். இல்ல. ஏன்னு கேட்டா இன்னொரு அசுரன் இருக்கிறான். யாரு? அவன் பேர் பண்டாசுரன். அவன் எங்கேருந்து வந்தான்? அது ஒரு கதைங்க. ஏன்னா ஒரு ஒரு அம்பாளா பார்த்தோம் நம்ம. காளினா என்னன்னு தெரிஞ்சுட்டோம் இல்லையா? இது லலிதாம்பிகா அப்படிங்கிறவளால தான் இந்த பண்டாசுரனை அழிக்க முடியும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டது. இப்போ யார் இந்த பண்டாசுரன்? நிறைய தபஸ் பண்ணி சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன் அப்படின்னு 3 ராட்சசர்கள் அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ராட்சசர்னாலே அவ பிறவியில நல்லவனாய் இருந்தாலும் போக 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 அந்த ஆணவம் அப்படிங்கிற ஒரு அந்த மலம் சேர்ந்து அந்த ஆணவ மலத்தினால அவன் அப்படியே அகம்பாவியாகி இதை அடக்கணும், அதை அடக்கணும், ஒன்றை அடக்கணும், இவனை அடக்கணும், எல்லாரும் என் காலடியில கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எல்லா அக்கிரமத்தையும் பண்ண ஆரம்பிக்கிற பொழுது, அப்போ இதுக்கு முடிவில்லையா அப்படின்னு கேட்ட பொழுது, ஓ, சூரபத்மனை வதைப்பதற்கு ஒரு முருகன் அவதாரம் செய்ய வேண்டும்னு எல்லா தேவர்களுக்கும் பதில் கிடைக்கிறது.
அப்ப முருகன் அவதாரம் பண்ணணும்னா பரமேஸ்வரனோ தபஸ்ல இருக்கிறார். நல்ல நிஷ்காமிய, அவர் எங்க இருக்காருங்கிறது அவருக்கே தெரியாத அளவுக்கு அப்படி ஆழ்ந்த ஒரு, அவர் எப்படி மகாவிஷ்ணு யோக நித்ரையில இருந்தார் அது போல இவர் அப்படி தபஸ்ல உட்கார்ந்து இருக்கிறார். பார்வதி அங்க இல்லை. இவர் கடுமையான தபஸ் செய்யும் போது பார்வதி கிட்டேயே வர முடியாது, அவ எங்கேயோ இருக்கா. அப்ப மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஆஹா முருகன் அவதாரம் செய்யணும்னா பார்வதியும் சிவனும் ஒன்று சேர வேண்டும், அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்து அதிலேருந்து பிறக்கிற சக்தி தான் முருகனாக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவன் இப்படி தபஸ் பண்ணிட்டு இருக்கிறாரே, உமை கிட்ட வந்து கேட்கிறா. அவ சொல்றா, எனக்கு தெரியாது, என்னுடைய கணவருக்கு கோபம் அதிகம், நான் இப்போ அவர்கிட்ட வர மாட்டேன், நீங்க ஏதானு செய்யுங்க அப்படின்ன பொழுது தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இவருடைய தபஸை கலைக்கணும். இப்ப சாதாரணமா நம்ம யோகா பண்ணிட்டு இருக்கோம் வீட்டில், ரொம்ப அப்படியே மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணிருக்கும்போது ஃபோன் அடிச்சா நம்மள அறியாம இந்த இதெல்லாம் விட்டுருவோம், உடனே ஓடுவோம். அது ஒரு விஷயமே இருக்காது. நீங்க இதை வாங்குகிறீர்களான்னு எவ்வளோ பேசுவா, நமக்கு கோபம் வரும். இருந்தாலும் அந்த நேரத்துல நம்மளுடைய தபஸ் கலையுது இல்லை, சின்ன விஷயம் கலைச்சிடுது. ஆனா ஆழ்ந்த யோகத்தில் இருக்கின்ற பரமேஸ்வரனை எதாலையும் எடுக்கவே முடியாது, அவரை திருப்பவே முடியாது அப்படின்ன பொழுது தேவர்கள் சொல்றாங்க, டேய் மன்மதா நீங்க வா, அவருக்கு மனசுல ஆசை உண்டாக செய்ய வேண்டும். இப்ப கூட சொல்லுவாங்க, அந்த காலத்துல எல்லாம் பரதநாட்டியம் ஆடுற பொழுது மன்மதனின் பானம் தைத்ததுன்னு அப்படி இப்படி காட்டிட்டு இருப்பாங்க. அவங்க காட்டுறத இந்த அபிநயம் காட்டி அந்த உடம்பு சல்லடக்கண்ணா இல்ல தொலைச்சிருக்கணும், அப்படி மன்மதனின் பானம் அப்படின்னு காட்டுவாங்க. இந்த மன்மதனோட பானம்ங்கிறது பஞ்ச பானம், அத்தனையும் புஷ்பங்களால் ஆனது. இந்த 5 புஷ்பங்களால் ஆன பானத்தை கரும்பு வில்லு, சுரும்பு நான், சுரும்புனா வண்டுகளால் நான் கரும்பை வளைத்து அவன் வில்லு விடுவானான். அந்த இப்போ கியூபிட்ஸ் பவுன் இங்கிலீஷ்ல சொல்றாங்களே, இந்த கியூபிட்ங்கிறவன் இங்கிலீஷ் மன்மதன் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் காதல் உண்டாகணும்னா இவன் மேலேயும் அவன் பானம் எய்யணும், அவன் மேலேயும் பானம் எய்யணும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிற போது ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் உண்டாகுமா? இது என்னமோ அந்த காலத்துல அப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க. நீ போய் பரமேஸ்வரன் மேல இந்த நீ அம்பை போட்டேனாக்கா அவர் சிலிர்த்து எழுவார், அப்போ அது அவர் மனசுல உமையை பத்தி நினைவு வரும், அப்பதான் முருகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு குருட்டு கணக்கு போட்டு அனுப்புறாங்க. ரதி சொல்றா, வேண்டாம், பரமேஸ்வரனுக்கு கோபம் வந்ததுன்னாக்கா நம்மளை என்ன பண்ணுவார்னு தெரியாது அப்படின்ன பொழுது நான் என்ன பண்றது, நிர்பந்திக்கிறாங்களே இப்படி நீயும் வா சொல்லி ரத்தியை அழைச்சிக்கிட்டு போய் அவர் இருக்கிற இடத்துல அந்த கால் சலங்கையெல்லாம் ஒலிக்கிற அளவுக்கு ரத்தி ஆடி மன்மதன் ஆடி கடைசியில ஒரு இடத்துல போய் அவன் என்ன பண்றான், மனசுல வலிமையை வரவழைச்சுண்டு அந்த கரும்பு வில்லை சுரும்பு நாணை பிடித்து இந்த 5 மலர் சரங்களையும் பானங்களையும் எய்கிறான். அது சிவன் மேல பட்ட உடனே கண்ணை திறக்கிறார். மூன்றாவது கண்ணை திறந்ததுல அந்த மன்மதன் அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான். அவ்வளவுதான். அப்புறமா அவர் முழிச்சுக்கிறார், என்ன நடந்ததுங்கிறத பார்க்கிறார். பார்த்தா சாம்பல் குவியல், மன்மதன் போயிட்டான். மன்மதன் வந்து மகாவிஷ்ணுவின் மானசீக புத்திரன் அப்படின்னு சொல்லுவா. ரத்தி போய் அழழுன்னு அழறா. நான் சொன்னேன்ல என்னுடைய கணவரை நீங்க பலி வாங்கிடுவீங்கன்னு தெரியும்னு உடனே, இருமா இருமா, எல்லாம் நன்மைக்கு தாம்மா, பேசாம இருமா, இது இப்படித்தான் நடக்கணும்னு இருக்குமா அப்படியெல்லாம் தேவர்கள்லாம் அவங்க சொன்னாங்க. இந்த சாம்பலை சித்திரகர்மா அப்படிங்கிறவன் என்ன பண்ணினா எடுத்து இப்படி விளையாட்டா அதில் கொஞ்சம் தண்ணி அமிர்தத்தை விட்டு, தண்ணி விடலை, அமிர்தத்தை விட்டு அந்த சாம்பலை எப்படி பிசைஞ்சு ஒரு பதுமை பண்ணினான். ஒரு பையனை போல பதுமை பண்ணினான். ஏன்னா மன்மதன் எப்பேற்பட்ட அழகன், அந்த சாம்பல் அப்படி விடலாமான்னு சொல்லிட்டு இவன் ஒரு பதுமை பண்ணிட்டு பரமேஸ்வரன்ட்ட, நீங்க உங்களுடைய கண்ணால இந்த மன்மதனை எரிச்சிட்டீங்களே. மன்மதன்கிறது என்ன ஆசை, அவர் மனசுல ஆசையே இல்லை, எல்லாத்தையும் பொசுக்கி விட்டார் அப்படிங்கிறது அப்படிதான் அதுக்கு உள்பொருள். இதை இப்படி கொஞ்சம் கருணை கண்ணோடு கொஞ்சம் பார்க்க கூடாதா? அவன் இல்லாட்டா உலகத்துல சிருஷ்டி ஏது? ஒரு ஆணும் பெண்ணும் ஆசைப்படலைன்னா எங்க கல்யாணம், எங்க குழந்தைகள், அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடாதா பரமேஸ்வரா அப்படின்ன பொழுது அவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு கருணை கண்ணோடு அவனை பார்க்கும் பொழுது அந்த பதுமைக்கு உயிர் வருகிறது. பதுமைக்கு உயிர் வந்த உடனேவே அந்த சித்திரகர்மா என்ன பண்றான், இந்த பையனுக்கு மந்திரம்லாம் சொல்லி கொடுத்து நீ சிவனை குறித்து தபஸ் பண்ணு, அவர் ரொம்ப ஆசு தோஷி, கோச்சுப்பார், ஆனா உடனே வரமும் கொடுப்பார் அப்படின்னு உடனே அந்த குழந்தை நல்லபடியா வளர்ந்து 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 சிவனுக்காக நிறைய தபஸ் பண்றான். சிவன் அங்கேருந்து பிரத்யக்ஷமாகி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குற. எனக்கு நல்லா ரொம்ப நாள் இருக்கணும், நல்லா ஆட்சி புரியணும் அப்படின்ன பொழுது, சரி 60,000 ஆண்டுகள் நீ நன்றாக வாழ்வாய், உனக்கு எல்லா சக்தியும் கிடைக்கும். இல்லை அது போராது, என்னை எதிர்ப்பவர்கள் என்னை எதிரில் வந்து நின்னா அவங்க சக்தியில பாதி எனக்கு வந்துடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறான். அந்த நேரத்துல சந்தோஷமா பாவம் இவனை போய் நம்ம எரிச்சிட்டோமேன்னுட்டு சரின்னுட்டார். அப்ப அவன் மன்மதனுடைய சாம்பல்ல இருந்து உருவானவன். உனக்கு எல்லா வரமும் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே பிரம்மா அங்க இருந்துட்டு என்ன சொல்றான்னா, பண்ட பண்ட அப்படிங்கிற, அப்படின்னாக்க ஷேம் ஷேம், இப்படியா நீங்க கொடுப்பீங்க, வெக்க கேடு. அவனோ சாம்பல்லேருந்து வந்தவன், அவனுக்கு போய் இத்தனை நல்ல வரங்களை கொடுக்குறீங்களேன்னதுக்கு பண்ட பண்ட அப்படின்னு சொன்னாராம். அன்னிலேருந்து அவன் பேர் என்ன, பண்டன்.
இந்த பண்டன் எப்ப அசுரனானா, சரி எல்லா வரமும் கிடைச்சாச்சு, நான் உலகத்தையே ஜெயிச்சுடுவேன்னு சொல்லி எல்லாரையும் அடக்கி ஆள ஆரம்பிச்ச பொழுது அசுர பட்டம். ஏன்னா அசுரத்தனமா நடக்க ஆரம்பிச்சான், எல்லாரையும் துவம்சம் பண்ண ஆரம்பிச்சான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற பொழுது இந்த மூன்று தேவர்களும் முதல்ல மும்மூர்த்திகளும் ஒன்று கூடி, ஏன் இப்படி நடக்கிறது? ஆமா, முருகன் அவதாரம் ஆகணுங்கிறதுக்காக தான் மன்மதன் வந்து உங்களை எழுப்பினான். ஆனா நீங்க அவனை எரிச்சிங்க, அந்த சாம்பல்லேருந்து பண்டாசுரன் வந்தான், இப்ப இவன் கூத்தடிக்கிறான், என்ன பண்ணலாம் அப்படின்ன பொழுது சிவன் சொல்றார், மூன்று விதமான பிரளயங்கள் உண்டு. பிரளயம் அப்படின்னாக்கா அழிவு. இப்ப படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்றோம்ல, இந்த கடைசியில சொன்ன அந்த அழித்தல்ங்கிறது தான் பிரளயம். மூன்று விதமான பிரளயங்கள். பிரளயங்கள் அப்படின்னாக்கா அழிவு. மகா பிரளயத்துக்கு யார் காப்பாத்துவானாக்கா பரமேஸ்வரன். இந்த அவாந்தர பிரளயம் அப்படின்னு இருக்குல்ல, அப்ப யார் காப்பாத்துவா? விஷ்ணு. சரி, இது காமிகா பிரளய அப்படின்னாக்கா இதை யார் காப்பாத்துவா, இந்த நேரத்துல யார் நம்மளை ரெஸ்கியூ பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா பரமேஸ்வரன் சொல்ற லலித்தை ஒத்தியால தான் முடியும். அப்போ ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு வேலை. ஒரு பிரளயத்துக்கு மகாவிஷ்ணு காப்பாற்ற வேண்டியது, அடுத்த பிரளயத்துக்கு மகா பிரளயத்துக்கு பரமேஸ்வரன் காப்பாற்றுவார். இப்போ இந்த காமிகா பிரளயா அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ ஒரு செடி இருக்கு, அதில் நீங்கள் ஒடிச்சிங்கன்னா ஒரு ஈர கசிவு இருக்கும், அதுதான் சாப், அதுதான் அதோடைய சாரம். அது வத்தி போச்சுன்னா அந்த செடி என்ன ஆகும்? பட்டு போகும். அது போல இந்த பண்டாசுரன் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டான், அது மன்மதனுடைய சாம்பல்லேருந்து வந்ததுனால அது காஞ்சு போனதல்லவா, தேவர்களுடைய சாராம்சத்தை உரிந்து கொண்டு விட்டான். எல்லாரும் அப்படியே வத்தி தோலும் தொத்தலமா போய் ஒருத்தருக்கும் மனைவியோ குழந்தையோ இதெல்லாம் எந்த எண்ணமுமே இல்லை, அவங்க ஒண்ணுமே சக்தியற்றவர்களாகி விட்டார்கள். அப்ப அந்த காம அப்படிங்கிற அந்த இச்சை இல்லாமல் வறண்டு போய்விட்டது. இதுதான், இதை நீங்க புரிஞ்சுட்டா போறோம். மனசுல ஆசை இச்சை இருந்தால்தான் குடும்பம் குழந்தைகள் அப்படிங்கிறது நாடு பெருகும், மக்கள் தொகை பெருகும். இல்லைன்னாக்கா அவாவா தனியா குச்சி மாதிரி காஞ்சு போய் நின்றுட்டு இருக்கான் தேவர்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் உலகத்துல எல்லாரும். அப்படின்ன பொழுது பரமேஸ்வரன் சொல்றார், இதுக்கு மிகப்பெரிய யாகம் ஒன்று செய்யணும். சரி, எப்பேற்பட்ட யாகம் செய்யணும்? நானே இருந்து நடத்தி தருகிறேன். இந்த இன்னும் 7 கடலையும் வற்றச் செய்து அது எவ்வளோ குழியா இருக்கும், அவ்வளோ பெரிய ஹோம குண்டத்துல இவங்க எல்லாரும் அந்த மனசுல இருக்கிற அந்த உத்வேகமாகிய நெருப்பிலிட்டு எல்லாரும் ஒத்தொத்தரா குதிச்சுடணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மனசுல ஒரு தாபம் இருக்கு. அப்ப பரமேஸ்வரன் சொல்றார், இந்த நேரத்தில் உதிப்பவள் தான் ஸ்ரீலலிதை. சரி, இந்த அக்னி குண்டத்துக்கு என்ன பேரு? சித்தக்னி குண்டம்.
இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருமே, ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்யதா உத்யத்பானு சஹஸ்ராபா சதுர்பாஹு சமன்விதா. சிதக்னி குண்டத்திலிருந்து வருகிறவள் யார் அவள்? ஸ்ரீ மாதா. இந்த லலிதா சஹஸ்ரநாமம் ஒரு ஒரு வரியும் பார்க்குற போது இந்த கதைகள்லாம் நல்லா தெரியும். அதை பற்றி இன்னொரு நாளைக்கு தனியாக பேசலாம். இப்போ நான் அப்படி பேச ஆரம்பிச்சேன்னா அது விரிச்சுட்டே போகும். நவராத்திரி இல்லை, இது 1000 ராத்திரியாக போயிடும். நவராத்திரிக்கு உண்டானதை மட்டும் இப்போ சொல்கிறேன். சிதக்னி குண்டத்திலிருந்து அவ ஸ்ரீ சக்கர ராஜ ரதம் அப்படிங்கிற ஒரு ரதத்துல வரா. அவளுடைய நிறம் எப்படி இருக்கு? கோட்டி சூரிய சமப்பிரபா. ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியலையே, கோட்டி சூரியனுடைய அந்த ஒளியோட எழிலோட அழகோட லலிதை வருகிறாள். கூடவே அவளுடைய தோழிகள் எல்லாம் சாமரம் வீசுகிறார்கள். ஒத்தொத்தரும் அந்த ரதத்தோட தட்டுல அமர்ந்திருக்கிறார்கள். அத்தனை பேருடன் அவள் வருகிறாள். ஒரு சிம்ஹாசனத்துல அமர்ந்திருக்கிறாள். அவள் கையில என்ன வச்சிருக்கா? அங்கதான் நமக்கு பெரிய விஷயம் புரியும். மன்மதன் என்ன வச்சிருந்தான்? அவன் காமன், இவ காமாட்சி. அவனை உயிர்ப்பிப்பதற்காக மீண்டும் வருகிறவள். இந்த பண்டனை அழித்து அந்த மன்மதனை உயிர்ப்பிக்கப் போகிறாள். இதுதான் பரமேஸ்வரன் சொன்ன உடனே எல்லாரும் அந்த அந்த சித்தக்னி குண்டத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீசக்கர ராஜ ரதம் அப்படியே மேலே எழுந்து வருது ஜெகஜோதியா. அப்பாவ பாசமும் அங்குசமும் வைத்த அந்த கைகள்ல இங்க வந்து கரும்பு வில்லும் இந்த 5 பானங்களும் அவ கையில வச்சிருக்க. காமாட்சியோட சிலையை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாசம் அங்குசம், இந்த அங்குசம்ங்கிறது யானையை அடக்குகின்ற அங்குசம். இந்த மனம் தறிகட்டு ஓடுகின்ற பொழுது அவ அதால ஒரு குத்து ஒன்றும் பண்ண மாட்டான் மாகுத்தன். அந்த யானையோட காதுல வச்சு இப்படி இழுத்த உடனே அது அடங்கிடும். அதுக்காகத்தான் மனதை அடக்குவதற்கும் பாசம், எங்கு தறிகட்டு போனாலும் பிடிச்சு இழுக்கிறதுக்கு பாசம், அங்குசம், கரும்பு வில்லு, புஷ்ப பானம். இதோடு அவ காமாட்சி ஸ்ரீ லலிதையாக வருகிறாள். இந்த ஸ்ரீ லலிதை காமேஸ்வரி என்ற பெயருடன் வருகிறாள். இவள் காமேஸ்வரனை கல்யாணம் பண்ணி கொண்டால்தான் முருகன் பிறப்பான் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு இது. ஆனா தேவர்கள்லாம் பாவம் காஞ்சு சுக்கு அப்படியே சுக்கு வத்தி போயிருக்கு தெரியுமா, அந்த மாதிரி வத்தி போய் இந்த அம்பாள் வரதை பார்த்த பொழுது எல்லாரும் ஜெயகோஷம். ஏன்னா நமக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு அப்படின்னுட்டு ஜெய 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 ஜெயன்னு எல்லாரும் திருப்பி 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 சொல்லுகின்ற பொழுது அந்த ஜெகஜோதியா ஸ்ரீ சக்கர ராஜ ரதம் வர, லலிதாம்பிகை வர, தேவர்கள் மகிழ, மும்மூர்த்திகளும் சுபமஸ்து அப்படின்னு சொல்ல மீதிய நாளைக்கு சொல்றேன்.